வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தோட விலையோடு சேர்த்து வெள்ளியோட விலையும் மீண்டும் வந்து தாறுமாறாக உயர்ந்திருக்கு. இந்த ஏற்றத்துக்கான காரணம் என்ன? மேலும் வந்து தங்கம் வெள்ளியோட விலை சரிய வாய்ப்புகள் இருக்கான்னு கேட்டீங்கன்னா வாய்ப்புகள் இருந்தாலும் இப்போ வந்து சாமானிய மக்களும் ஏழை மக்களோட நிலைமை வந்து தங்கம் வாங்குறதுல ரொம்பவே திண்டாட்டமாக பார்க்கப்படுது. இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் நூற்றி ஏழு ரூபாவாக காணப்படுது. ரெண்டு ரூபாய் விலை வந்து நூற்றி ஒன்பதாகவும் எட்டு கிராம் எட்நூத்தி ஐம்பத்தி ஆறாக காணப்பட்டது. பதினாறு ரூபாய் விலை ஏற்றத்தோட எட்நூத்தி எழுபத்தி ரெண்டு ரூபாவாக காணப்படுது. வெள்ளியோட விலை பார்த்தீங்கன்னா கடைசியாக நம்மளுக்கு வந்து ஒரு கிலோவுக்கு ரெண்டாயிரம் அப்படிங்கிற ஏற்றத்தில் காணப்படுற விலை. வெள்ளியோட விலையில மேலும் ஏற்றம் சரிவுன்னு பார்த்தீங்கன்னா ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம், சரிவுன்னு பார்க்குறப்போ நான்காயிரம் நான்காயிரத்தி ஐநூறு வரைக்கும் சவரனுக்கு சரியறதுக்கான, அதாவது ஒரு கிலோவுக்கு சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிற விலை. அடுத்து இருபத்தி நாலு கிராம் தங்கம் ஒரு கிராம் எட்டாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஒன்பதாக காணப்பட்டது. கடைசியாக நாற்பத்தி ஒன்பது ரூபாய் விலையேற்றத்தோட எட்டாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி எட்டாக காணப்படுது. எட்டு கிராம் அறுபத்தி ஒன்பதாயிரத்தி தொட்டுச்சின்னு சந்தோஷப்படுற விலை மீண்டும் அறுபத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டாக காணப்படுது. முன்னூத்தி தொண்ணூத்தி ரெண்டு ரூபாய் விலை உயர்ந்து காணப்படுது. நீங்க தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. முன்னூத்தி தொண்ணூத்தி ரெண்டு ரூபாய் விலை உயர்ந்து எழுபதாயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி நான்கு ரூபாயாக காணப்படுது. இது மேற்கொண்டு ஏற்றம் சரிவுன்னு பார்த்தீங்கன்னா ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு, சரிவுன்னு பார்க்குறப்போ மூன்றாயிரம் மூன்றாயிரத்தி இரநூறு வரைக்கும் சவரனுக்கு சரிய வாய்ப்புகள் இருக்க விலை. இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் எட்டாயிரத்தி இருபதாக காணப்பட்டது. நாற்பத்தி ஐந்து ரூபாய் விலை ஏற்றத்தோட எட்டாயிரத்தி அறுபத்தி ஐந்தாக காணப்படுது. நீங்க தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராமோட விலை அறுபத்தி நான்காயிரத்து நூத்தி அறுபதாக காணப்பட்டது. முன்னூத்தி அறுபது ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான விலை ஏற்றத்தோட அறுபத்தி நான்காயிரத்து ஐநூத்தி இருபது ரூபாயாக காணப்படுது. நம்மளுக்கு இந்த இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலை மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முந்நூறு ரூபாயில இருந்து அதிகபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாயிரத்தி இரநூறு மூன்றாயிரத்தி நானூறு அப்படிங்கிற ரேஞ்சில் நம்மளுக்கு இந்த இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலை சரிய வாய்ப்புகள் இருக்கு. அதே போல இந்த வாரத்தோட பிற்பகுதியில் வந்து தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை ரெண்டுமே கணிசமாகவும் கடுமையாகவும் சரியறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் சிறப்பாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு நம்மளால சொல்ல முடியும். அதே வேளை பார்த்தீங்கன்னா தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரிவுக்கு முக்கியமாக ஆதாரமாக நம்மளுக்கு வந்து உலக சந்தையில தங்கத்தோட விலை தான் இருக்க போது அது தொடர்ச்சியாக ஏற்றம் சரிவாக இருக்க போகிற வேலையில தங்க பத்திரங்கள் பணமதிப்பு இழப்பு போல் செய்ய மாட்டார்கள் என்று நாம் நம்புகிறோம். இதற்கு பிரார்த்தனையும் செய்வோம். இதுவரை அவர்களால் செய்யவும் இல்லை. இதே போல் உங்கள் பணத்தை திருப்பி வந்துவிடும். பணமதிப்பு நீக்கம் சமயத்தில் கூட உங்கள் பணம் திரும்பி வந்தது தானே. அதாவது இன்றைய விலைக்கு நான் மதிப்பை செய்துவிட்டேன், இதற்கு மேல் வந்தாலும் நான்கு சதவீதம் அல்லது ஐந்து சதவீதம் மட்டுமே என்னால் தர இயலும் என்று சொல்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. ஏனென்று பார்த்தால் அவர்கள் நிர்ணயித்த விலையை விட இப்பொழுது தங்கத்தின் விலையானது அதிரடியான ஏற்றங்களை பெற்று வருகிறது. இதன் காரணமாக அவர்கள் இந்த தங்க பத்திரத்தை நிறுத்துவதற்கான வாய்ப்புகளும் சூழலுமே சிறப்பாக அமைந்துள்ளது என்று சொல்ல வேண்டும்.